ஸோ இந்த இடத்துல இந்த துவக்க விழாவை குத்து விளக்கு ஏற்றி தான் நம்ம வந்து ஆரம்பிக்க போறோம். ஸோ உங்களுடைய பெரிய கைத்தட்டலோட நம்மளுடைய சீஃப் கெஸ்டா வந்திருக்கக்கூடிய பின்னணி பாடகர் மற்றும் இசையமைப்பாளர், எல்லாருடைய மனதிலையும் எப்பவுமே கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய பிரசன்னா அவர்களை குத்து விளக்கு ஏற்றி கர்ப்சரா தொண்டு நிறுவனத்தை ஆரம்பிச்சு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னோட ஊர் பேசிக் சென்னை கிடையாது. நான் சாதாரண முக்குவ மீனவர் குடும்பத்தில் பிறந்த, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இணையம் ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு பொண்ணு. அப்பாவால் என்னை படிக்க வைக்க முடியாதனால என்னை 7 வயசுல ஆர்ஃபனேஜில், செயின்ட் சார்லஸ் ஹோம் அப்படின்னு நாகர்கோயிலில் ஒரு ஆர்ஃபனேஜில் கொண்டு வந்து எங்கள் அப்பா விட்டாங்க. பார்க்க முடியாத நின்ன படிக்க வைக்கணும் என் பொண்ணு. என்னன்னா இது ஒரு குக்கிராமம், இணையம் சொல்றது ஒரு குக்கிராமம். அங்கே வந்து படிக்க வைக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. எல்லாரையும் போல தான் நான் வந்து நல்லா தான் பிறந்தேன். ஆனால் 8 மாதம் குழந்தையா இருக்கும்போது காய்ச்சல் வந்திருக்கு எனக்கு. 2 இடுப்பில் இன்ஜெக்ஷன் போட்டப்ப இன்ஜெக்ஷன் ப்ராப்ளமா என்ன ப்ராப்ளமானு எனக்கு தெரியாது. 2 இடுப்புல இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அடுத்த நாளிலேருந்து இடுப்புலேருந்து என் கால்கள் செயல் இழந்து போயிடுச்சு. இதுதான் என்னோட பேக்ரவுண்ட். கேள்வியை நிறுத்துறதுக்காக என்னவா ஆச்சு உன் காலுக்கு அப்படின்னு கேட்கும்போது ஒரே வரியில முடிச்சிருவேன் வந்து என்னோட காலுக்கு வந்துட்டு போலியோ அட்டாக் வந்துச்சு அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அது போலியோ அட்டாக் கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு இன்ஜெக்ஷனோட ஃபால்ட்டு. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஊர்லேயே அந்த இணையம் கிராமத்தில் 1 கிலோமீட்டரில் 15 பேர் இந்த மாதிரி இருக்காங்க. இந்தியாவில் சரி, அதில் கேரளாவில் கூட இல்லை, தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து சென்னை மாவட்டம் வரைக்கும் குறைஞ்சது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறைஞ்சது 10,000 பேர் வந்து இந்த மாதிரி இருக்காங்க. டிசம்பர் 3ஆம் தேதி உங்கள் மீடியாஸ் எல்லாம் நீங்கள் இருக்கீங்க இல்லையா, எல்லா டிசம்பர் 3ஆம் தேதி டிசபிலிட்டி, அதாவது டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனுக்காக ஃபிசிக்கலி சேலஞ்சு உலக மாற்றுத்திறனாளிகள் தினம்னு டிசம்பர் 3ஆம் தேதி நடக்கிறாங்க. கொஞ்சம் உங்கள் மீடியாவை கூட்டிட்டா அந்த நாளில் வந்து கொஞ்சம் சுற்றி பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும், அதாவது தமிழ்நாட்டில், ஸ்பெஷலி தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இந்த மாதிரி வந்திருக்காங்கன்னு தெரியும். எல்லார்கிட்ட கேட்டிங்கன்னா, அதுவும் 1982லேருந்து 1987க்குள்ளாடி ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்லுவாங்க, எப்படி உங்கள் காலுக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லியாச்சுன்னா சிம்பிளாக சொல்லுவாங்க, காய்ச்சல் வந்துச்சு, குழந்தையா இருந்தபோது இன்ஜெக்ஷன் போட்டாங்க, கால் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் பார்த்தது, நான் சொல்கிறதெல்லாம் வந்துட்டு நாங்கள் சிம்பிளாக முடிச்சிடும். எல்லாரும் கேட்கும்போது இப்படி தான் சொல்லுவோம். ஆனால் வந்து அது அப்படியே காய்ச்சல் வந்தால் இன்ஜெக்ஷன் போட்டால் இப்படிலாம் ஆயிடுமா, அந்த கேள்வியை தவிர்க்கிறதுக்காகவே வந்து ஈஸியாக போலியோ டைம் அப்படின்னு முடிச்சிடும். ஏன்னா அடுத்த கேள்வி வராது இல்லையா? அப்போ அடுத்தது, ஓ உங்கள் அம்மா அப்பா எல்லாம் போலியோ இன்ஜெக்ஷன் போடலையா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. நான் வந்து எங்கள் அப்பா சாதாரண முக்குவராக இருந்தால் கூட என்னை வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் எங்கள் அம்மா வந்து, அங்கேயே ஜெயசேகரன் அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல், அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் நான் பிறந்தேன். அங்கே வந்து எல்லா இன்ஜெக்ஷனுக்கும் கரெக்டாக லெட்டர் போடுவாங்க. அப்போ அங்கே போய் கரெக்டாக எல்லா போலியோ ட்ராப்ஸ் எல்லாமே எடுத்த பிறகும் இப்படி ஆச்சு வந்து எனக்கு மட்டும் இல்லை, 82லேருந்து 87 வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. நான் இன்னைக்கு இப்படி ஒரு பொசிஷனில் வந்திருக்கேன். எனக்கு கூட படித்த நிறைய பேர், எங்கள் அப்பா படிக்க வைக்க முடியாதனால 7 வயசுல ஆர்ஃபனேஜில் கொண்டு விட்டாங்க. அங்கே 7 வயசுல இருந்து என்ன 8ஆம் கிளாஸ் வரைக்கும் அங்கே சிஸ்டர்ஸ் தான் என்னை படிக்க வச்சாங்க. 9th to 12th வரைக்கும் என்னை வந்து சிஎஸ்ஐ போலியோ ஹோம்னு நாகர்கோயிலேயே இன்னொரு போலியோ ஹோமில் வந்து உள்ள அங்கே உள்ள வார்டன்ஸ் என்னை படிக்க வச்சாங்க. அதில் ஸ்பெஷலாக சொல்லணும், நான் என்னோட ஃபீஸ் அந்த 9th to 12th வரைக்கும் பே பண்ணது அந்த லோக்கல் நாகர்கோயிலில் உள்ள டிப்போவில் சாதாரண வேலை பார்க்குற டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் சேர்ந்து தான், ஒரு 100 பேர் சேர்ந்து தான் என்னை 4 வருஷமா என்னோட ஃபீஸ் எல்லாம் பே பண்ணி அவங்க எல்லாம் வந்து படிக்க வச்சாங்க. சாதாரண டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் தான் என்னை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் ஹோலி கிராஸில் நாகர்கோயில் ஹோலி கிராஸ் காலேஜில் பிகாம் பண்ணேன். அங்கேயும் வந்து என்னை சிஸ்டர்ஸ் என்னை படிக்க வச்சாங்க. எங்கள் அப்பா நிறைய பேர்கிட்ட கை ஏந்தி என்னை படிக்க வைக்கும் போது எங்கள் அப்பா சொல்கிற ஒரே வார்த்தை, இன்னைக்கு நிறைய பேர் உன்னை படிக்க வைக்கிறாங்க, நீ வந்து படித்து முடிச்சு பெரிய ஆளாய் நீ 10 பேருக்கு சாப்பாடு போடணும். எங்கள் அப்பா என்னை சின்ன வயசுலேருந்து என்னை ஹோமில் பார்க்க வரும்போதெல்லாம் இதை தான் சொல்லுவாங்க, நீ படித்து பெரிய ஆளாய் உன்னால் 2 பேர் படிக்கணும், நீ 10 பேருக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் சாப்பாடு போடணும் எங்கள் அப்பா சொல்கிறத அதை பெருசாக எடுத்துக்கிட்டேன்னா வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா வரும்போது 5 ரூபாய் காயின் தந்துட்டு போவாங்க. அன்னைக்கு 1 ரூபாய் காயின், 2 ரூபாய் காயின், அதை நான் என்ன பண்ணுவேன்னா சேர்த்து வச்சுட்டு வந்து எங்கேயாவது யாராவது ஹெல்ப் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அந்த 5 ரூபாய் என்வலப் கவருக்குள்ளாடி வச்சு யாராவது மீட் பண்ணியிருப்போம், அவங்களுக்கு நீங்க இதை உங்க குடும்பத்துக்குன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்வலப்ல நான் வந்து அந்த 5 ரூபாய் வச்சு 10 ரூபாய் நோட்டை வச்சு எங்க அம்மா எனக்கு தர பாக்கெட் பண்ணி நான் சின்ன வயசுலேயே வந்துட்டு அவங்களுக்கு லெட்டர் போட்டு உள்ள வச்சு அது கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட தெரியாது. ஆனா நான் அப்படியெல்லாம் அனுப்பியிருக்கேன் வந்து.
இதுதான் வந்து என்னுடைய பர்சனல் லைஃப். நான் ஏன் வந்து இப்படி ஒரு ட்ரஸ்ட்டை வந்துட்டு ஃபவுண்டேஷன் பண்ணணும்னா, நான் இன்னைக்கு ஒரு இசையமைப்பாளராக இருக்கேன், ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கேன். நான் ஒரு எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே சொல்லுவாங்க, நீ படித்து நம்ம ஊரில் இருக்கிற பேங்கில் மேனேஜராக வரணும். அதே மாதிரியே வந்து சீனியர் மேனேஜராக இன்னைக்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். 23 வயசுலேயே ஒரு வெறி என்னன்னா, நான் படித்து வேலை பார்த்து என் குடும்பத்தை மேலே, என் அப்பாவை யாரும் வந்து திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் குடும்பம் மதிக்க மாட்டேங்குது, எங்கள் அப்பாவை தலை நிமிர வைக்கணும், அதே மாதிரி என்னால் நிறைய பேர் வாழணும். எல்லாருமே சின்ன வயசுல ஸ்டார்ஸ் எண்ணுவோம் தெரியுமா? அந்த ஸ்டார்ஸ் எண்ணும் போது நான் ஒரே ஒரு ப்ரேயர் தான் பண்ணுவேன், எப்பவும் பண்ற ப்ரேயர், கடவுளே இந்த மாதிரி இந்த ஸ்டார்ஸ்ல வந்துட்டு 10ல 1 என்னை வச்சிடாதீங்க, இந்த பகல்ல உதிக்குது இல்ல சூரியன், அந்த சூரியனை என்னை மாத்துங்க, உலகத்துக்கே நான் வெளிச்சமா இருக்கணும். இல்லைன்னா எனக்கு சாதாரண ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா வந்துட்டு ஒரு நாள் எனக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று ஒரு நாள் வந்துட்டு எனக்கு ஒரு நாள் மரணம் வரும், அப்படியே இறந்து போறது எனக்கு பிடிக்காது. இந்த உலகத்துல ஒரு நாள் மரணம் வரும்போது அந்த மரணத்தை பார்த்துட்டு சொல்லணும் வந்து நான் பிரயோஜனமா எல்லாருக்கும் வாழ்ந்திருக்கேன், அதுக்கப்புறம் எதையோ ஒண்ணு சாதிச்சிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். இது சின்ன வயசுல இருந்து எனக்குள்ள வெறி. எல்லாரும் எங்களை ஹோம்ல பார்க்க வருவாங்க. நான் என்ன பார்ப்பேன் தெரியுமா? பார்க்க வரும்போது அவங்க கையில இருக்கிற கவசப்ப ஏதாவது கவர் இருந்தா இதுக்குள்ள என்ன இருக்கு, பப்ஸ் இருக்கா, வடை இருக்கா, ஏதாவது என்னென்ன பப்ஸ் வடையில எங்களுக்கு ஹோம்ல கிடைக்காது. அப்போ ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்களா, முதல்ல நான் கவர் கையில இருக்கான்னு தான் பார்ப்பேன். அதனால வந்து பசியினால வருகிற வலி என்னன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு சர்ஜரி பண்றதுனால வருகிற வலி என்னன்னு தெரியும். ஒரு மரணம் வருகிறதுனால வருகிற வலி என்னன்னு தெரியும். என்னோட வலி எனக்கும் தெரியும். அதே மாதிரி மத்தவங்களோட வலியை புரிஞ்சுக்கக்கூடிய மனப்பான்மை எனக்கு தெரியும். எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே இருக்கு. நம்ம எல்லாரும் எப்படின்னா நம்ம வலியை பெருசா நினைப்போம், மத்தவங்க என்ன பண்ணா எப்படி போனா எப்படி அப்படிதான் நினைப்போம். ஆனா சின்ன வயசுல இருந்தே நான் பக்குவப்படுத்திக்கிட்ட ஒண்ணு, மற்றவங்களுடைய வலியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. என்னன்னா, ஏதோ ஒரு டிரைவர், ஏதோ ஒரு கண்டக்டர், அவங்க வலியில தான் அவங்க பஸ்ஸை ஓட்டு, அந்த சூடு காலத்துல வெயில் காலத்துல எல்லாம் பஸ்ஸை ஓட்டு அவங்க கிடைக்கிற சேலரியில தான் என்ன படிக்க வச்சாங்க. அதனால நான் இந்த படிப்பு, எனக்கு தருகிற கல்வி, எனக்கு கிடைக்கிற சேலரி, இதுல ஒரு போர்ஷனை வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு நான் மத்தவங்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, திக்கற்றவர்களுக்காக, என்னால வந்து என் கூட படிச்சவங்க, நான் வந்து வேலை கிடைச்ச பிறகு 22 வயசு முடிச்ச MBA பண்ணேன். 23 வயசுல 6 மாசத்துலயே வந்து மெரிட் சீட்ல இந்தியாவில 2000 பேர்ல வெறும் 100 பேரை தான் மெரிட் சீட்ல மேனேஜர் போஸ்டுக்காக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்தது. அதுல வந்து எங்க அப்பாவும் நானும் பாக்குற முதல் ஃபாரின் என்னன்னு பார்த்தா அந்த பாம்பே, அந்த தாதர் ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க கிடந்த அதே ரயில்வே ஸ்டேஷன்ல என்னன்னா எங்க அப்பாவுக்கு அங்க 2500 ரூபாவுக்கு ஹோட்டல்ல ரூம் எடுக்கிறதுக்கு வழியே கிடையாது. அதே ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட்டிங் செட்ல கடந்துட்டு தான் அடுத்த நாள் வந்து பிப்ரவரி 20ஆம் தேதி 2010 யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சென்ட்ரல் ஆஃபீஸ்ல நான் இன்டர்வியூக்கு போனது. அன்னைக்கு தெரியாது நான் வந்து இப்படி மாறுவேன், எனக்கு இப்படி ஒரு வேலை கிடைக்கும், மெரிட்ல கிடைக்கும், எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் அந்த எங்க அப்பா கஷ்டப்பட்டு அந்த தாதர் ரயில்வே ஸ்டேஷன்ல பப்ளிக் டாய்லெட்ல நான் கீழே ஊந்து தாங்க போவேன். இந்த காலில் வந்து கேலிப்பரை ரிமூவ் பண்ணியாச்சுன்னு கீழே ஊந்து தான் போக முடியும், உங்களை மாதிரி என்னால நடக்க முடியாது. அந்த பப்ளிக் டாய்லெட்ல அன்னைக்கு குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து வட இந்தியாவில் ரயில்வே ஸ்டேஷனும் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு வந்துட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்த 3 மாசத்துல மேனேஜராய் இன்னைக்கு 26 வயசுல சீனியர் மேனேஜராக இன்னைக்கு 37 வயசு தொடங்கி இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு இசையமைப்பாளர், லிரிக்ஸிஸ்ட் எல்லாமே எதுக்குன்னா நான் ஒரு பிரயோஜனமான ஒரு மனுஷியா மாறணும். நான் அனுபவிச்ச கஷ்டம், நான் மற்றவங்களுக்கு கையை பார்த்தது, வாயை பார்த்தது, அன்னைக்கு கை பார்த்து வாய் பார்த்ததுனால தான் இன்னைக்கு ஒரு கப்சரா ஃபவுண்டேஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சது. எப்பவுமே நான்
எய்ம். அந்த மாதிரி இவங்களோட எய்ம் என்னவா இருந்திருக்குன்னா, சின்ன வயசுலேயே கவரில் 5 ரூபா போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணுங்கிறது தான். அதுலேயே அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி பண்ணி கடைசியில் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் அவங்க பின்னாடி ஒரு பேனர் வச்சு உட்காந்துருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ஆசையே நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும், நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளாகவே விளையாட்டாகவே இருந்திருக்குங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியப்பட கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா, நம்ம படைப்பில் இறைவன் வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒரு ரோல் கொடுப்பான் அந்த கேமில். நீ பிறக்கும்போது நீ இந்த ரோலை பார்த்துக்கோ, நீ போலீஸ் ஆகிக்கோ, நீ வந்து வக்கீல் ஆகிடு, நீ ஜட்ஜ் ஆகிடு அப்படின்னு. ஆனால் ஆண்டவன் இவங்களுக்கு கொடுத்த ரோல் நீ சாமி ஆகிடு அப்படின்னு தெய்வமாகவே ஒரு ரோல் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறத நான் இதில் புரிஞ்சுக்கிட்டேன். இதில் மிகைப்படுத்துவது எதுவுமே இல்லை. ஏன்னா ஒருத்தங்க கஷ்டப்பட்டு இவங்க பைய பார்ப்பேன், சமோசா இருக்குமா அப்படின்னு பார்ப்பேன், ஏங்கி பார்ப்பேன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த நேரத்தில் ஒரு வலி இருக்குதுன்னு சொல்லும்போது யாராவது இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும்போது அந்த இடத்துல ஒருத்தங்க வரும்போது அவங்க தான் சாமி, அவங்க தான் தெய்வம். அந்த நம்ம அந்த செகண்டில் நம்மளை காப்பாற்றுறவங்க தான் நம்ம கண்ணுக்கு வந்து தெய்வமாக தெரியும். இவர் இல்லைன்னா நான் இன்றைக்கி இருந்திருக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த தெய்வம் ரோல் கொடுத்துருக்கான் ஆண்டவன். அது வந்து நல்லபடியாக நடந்து நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கணும். உங்களை பார்த்து நிறைய பேருக்கு நல்லது புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், இன்ஸ்பயர் ஆகணும். நிறைய பேர் உங்களை மாதிரி இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து எவ்வளோ முடியுமோ நம்மளால் நம்ம உலகத்தை நம்ம மக்களை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இவங்க மியூசிக் டைரக்டர் அண்ட் லிரிசிஸ்ட்டு, நல்லா மியூசிக் பண்ணுவாங்க. நான் பாடியிருக்கேன். இவங்க பாட்டு எல்லாமே நான் தான் பாடியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஃபீமேல் சிங்கர் பாட வேண்டியது மட்டும் விட்டு வச்சுட்டு மற்றதெல்லாம் நான் தான் பாடியிருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா மியூசிஷியன், நல்ல மியூசிக் டைரக்டர், ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க, கதை நிறைய சொல்லுவாங்க, டிஸ்கஸ்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஒரு யூனியன் பேங்க்கில் ஒரு சீனியர் மேனேஜர் இத்தனை விஷயத்தையும் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்மலாம் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கே நிறைய யோசிக்கிறோமே, எவ்வளோ விஷயம் பண்ண முடியுதுன்னு நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். திருப்பி திருப்பி நான் வந்து இவங்களை பற்றி நினைக்கும் போது இன்ஸ்பிரேஷனாக இருக்குது ரொம்ப. So wonderful inspiring lady.
Sir, ஆர்டிஸ்ட்லாம் இப்போ வந்து ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு அது அப்படியே அரசியலில் போயிடுறாங்க. இவங்க வந்து எனக்கு ஸ்டார்லாம் வேணாம், டேரெக்டாக வந்து சூரியன் தான் கேட்குறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து சார்?
அதுக்கு பின்னாடி எந்த சூரியனுமே கிடையாது.
<laughs>
சூரியனுக்கு பின்னாடி எந்த சூரியனும் கிடையாது. The only one சூரியன் மேரி ஜெனிட்டா. அண்ட் என்னோட ஃபேமிலியம், என்னோட பிஹைண்டில் என்னோட கணவர் லிபின் குரியன். ஏன்னா நாங்கள் வந்து யார்கிட்டையும் இன்னைக்கு ஒருத்தங்க கேட்டாங்க, டிடிஎஸ்க்காகவா வந்து ஃபவுண்டேஷன் தொடங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லாம் டெய்லி வந்து க்ரோஸ் க்ரோஸ் கணக்காக பேங்கில் வந்து 13 வருஷமா 23 வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி வந்துட்டு என்னோட செஸ்ட்டில் பார்த்துட்ருக்கேன் வந்துட்டு. அதாவது செஸ்ட் கரன்சி செஸ்ட்டுன்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பேங்கில் டெய்லி க்ரோஸ் க்ரோஸாக பார்த்துட்ருக்கேன். எனக்கு அது ஜஸ்ட் பீஸ் ஆஃப் பேப்பர், நம்ம வாழ்கிறதுக்காக அதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து வச்சுருக்கிறோம், அவ்வளோதான். அதனால பணத்துக்காகவோ எதுவுமே கிடையாது. நாங்கள் இது வரைக்கும் செஞ்சதில் நிறைய பண்ணியிருக்கோம், யார்கிட்டையும் வாங்கி கொடுத்தது கிடையாது. நாங்கள் உழைச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நம்ம தானே சாப்பாடு போடுவோம், அப்படி தானே? நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம உழைச்சி சாப்பாடு போடுவோம். அந்த பேஷன் தான் எனக்கு. எனக்கு வந்துட்டு ஒடுக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து இந்த கப்சரா அப்படின்னு சொல்றதோட ஒரு மீனிங்கை கெரூபின்கள் செராபீன்கள் அப்படிங்கிற ரெண்டு ஏஞ்சல்ஸ், அதை வந்து ஏதேன் தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த தோட்டத்துக்குள்ள யாரும் வந்துடக்கூடாது, இது ஒரு ப்ரிஷியஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து இந்த ரெண்டு தூதர்களை வச்சதா வந்துட்டு பைபிள் சொல்லுது. நான் அந்த கப்சராவை வந்துட்டு ஏன் வந்து கெருபின் செராபீனை சேர்த்து கப்சரான்னு வச்சிருக்கேன்னா, ஒடுக்கப்பட்டவங்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் பிசிக்கலி சேலஞ்சு, மென்டலி சேலஞ்சு, வந்து அதுக்கப்புறம் யாரும் சப்போர்ட் பண்ண முடியாதவங்க அவங்க, அதுக்கப்புறம் வந்து கேன்சர் பேஷண்ட்டு, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், இவங்க எல்லாருக்கும் நாங்கள் ஒரு காவல்காரங்க. அவங்க என்னன்னா ஐ ஆம் த ப்ரெஷியஸ், இதே மாதிரி ப்ரெஷியஸாக உள்ளவங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறதா நினைக்கிறேன், எங்களுக்கு இருக்கிறதா நினைக்கிறேன், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு.
Okay madam. Madam, Shobha madam வந்து வராத காரணம் ஓகே. அவங்க ஏதாவது வாழ்த்து தெரிவிச்சாங்களா? என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
கண்டிப்பாக அவங்க என்னோட வந்துட்டு நல்ல ஒரு அம்மா, என்னோட ஃப்ரெண்டு, நல்ல ஒரு ஃப்ரெண்டு, நல்ல ஒரு நாங்கள் வந்து நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து நல்லாவே வாழ்த்து தெரிவித்தாங்க. வந்து எல்லாத்துக்கும் வந்து இன்றைக்கி கூட வந்து பேசி வந்து என்னால் வந்து லாஸ்ட் மினிட்ல வர முடியலம்மா வந்து, அதனால் நீங்கள் பிரசன்னா அண்ணா வராங்க இல்லையா, அவரை வச்சே வந்துட்டு நீங்கள் லான்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணாங்க. இன்னொரு ப்ரோக்ராமில் கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இணையம்ல ஆரம்பிச்ச உங்களுடைய பயணம் கண்டிப்பா இமயம் வரைக்கும் போகுன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. தான் அதை இங்கேருந்தே நம்ம வந்து ஆரம்பிக்க போறோம். ஸோ நம்மளுடைய ஃபவுண்டர், கோ ஃபவுண்டர் மற்றும் ஸ்பெஷல் கெஸ்ட் அவங்களுடைய முன்னிலையிலேயே இன்னைக்கு வந்து ஒரு 3 பேருக்கு நம்ம வந்து உதவ போறோம். முதல்ல மாணவர் தினேஷ்.